அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் தான் இன்னைக்கு உலகம் முழுவதும் பேசப்பட்டு வரக்கூடிய ரொம்பவே பரபரப்பான ஒரு விஷயமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம் இந்த கும்பாபிஷேகம் ரொம்ப கோலாகலமாக இப்போது இருக்கு இதனால் அயோத்தி நகரமே விழா கோலம் பூண்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இந்த நிலையில தான் கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி பற்றி நாம் முழுமையாக பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில் அயோத்தி ராமர் கோவிலுடைய திறப்பு விழாவுக்காக பூஜைகள் கடந்த பதினாறாம் தேதி தொடங்கியது ஆறு நாட்கள் பல்வேறு பூஜைகள் நடந்த நிலையில் ஏழாவது நாள் பூஜை ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய முக்கியமான பிரபலங்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்காங்க இது பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம் வீடியோ உங்களுக்கு மிகவும் சுவாரஸ்யமானதாக இருக்கும் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நாம் பார்த்துட்டு இருக்கக்கூடியது வெள்ளியால் கோர்க்கப்பட்ட கருங்காலி மாலையை பார்த்துட்ருக்கோம் இந்த கருங்காலி மாலையை ஏன் அணியணும் அப்படின்னு பார்க்கும்போது இதற்கு பின்னாடி நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க அதாவது மிக பெரும் பாசிட்டிவ் எனர்ஜியாக இந்த கருங்காலி மாலை பார்க்கப்படுதுங்க இந்த மாலையை நம்ம ஒரிஜினலாக வாங்கி அணிஞ்சிட்ருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம் அப்படிப்பட்ட இந்த கருங்காலி மாலை உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்கிரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்க வாங்கொள்ள கொள்ளுங்க எங்ககிட்ட இந்த கருங்காலி மாலை வெள்ளியால் குறுக்கப்பட்டது ஐம்பது நாள் குறுக்கப்பட்டது நிறைய விஷயங்கள் இருக்கு விழாவினுடைய சிகர நிகழ்ச்சியான ராமர் சிலை பிரதிஷ்டை அபிஜித் முகூர்த்த நேரத்தில் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க பன்னிரெண்டு ஐந்து மணி முதல் பன்னிரெண்டு ஐம்பத்தி ஐந்து மணி வரையிலான நேரத்தில் ராமர் சிலை பிரதிஷ்டை நடைபெற இருக்கிறது என சொல்லப்பட்டிருந்தது மிகவும் நல்ல நேரமான பன்னிரெண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்கள் முதல் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடங்களில் இந்த நிகழ்வை நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் இதுல ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஹெலிகாப்டர் மூலமாக கோவிலில் மலர்கள் தூவப்படுகிறது என்று சொல்லப்பட்டிருக்கு இந்த நிலையில் நிறைய பிரபலங்கள் இந்த கோவிலுடைய இந்த திறப்பு விழாவிற்கு வந்து கலந்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் பதினோரு நாட்கள் கடுமையாக விரதம் மேற்கொண்டு கூட இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் இங்கு பிரதிஷ்டையின் போது சடங்குகளை முன்னிருந்து நடத்த நாட்டினுடைய வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு பகுதிகளில் இருந்து நிறைய பேர் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க இவர்களுக்கு சிறப்பு பயிற்சிகளும் மிக பிரம்மாண்டமான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் விருந்தினர்களே எட்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டிருக்காங்க எனவும் சொல்லப்பட்டிருக்கு குறிப்பா இந்த ராமர் கோவில் பற்றி நாம பார்க்கும்போது நிறைய தகவல்களை சொல்லப்படுது இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த அயோத்தி ராமர் கோவில் பல வரலாற்று சிறப்பு அம்சங்களை கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் அதாவது பர பல வரலாற்று சிறப்பு அம்சங்களை கொண்டு கட்டப்பட்டிருக்கு இந்த கோவில் இந்து கடவுளான ராமனினுடைய பிறப்பு இடமாகவும் மத வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் அமைந்திருக்கு அப்படிங்கிறது தான் குறிப்பிடத்தக்கது ராமருடைய சிறப்பை இந்த உலகுக்கு பறைசாற்றும் வகையில் தான் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு இந்த கோவிலினுடைய கும்பாபிஷேகமானது இந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி கொண்டிருக்கு இந்த நகரம் கௌதம புத்தர் மற்றும் மகாவீரர் போன்ற சமண மற்றும் பௌத்த நியதி நூல்களோடு தொடர்பு கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கதா சொல்றாங்க வருங்காலத்துல இந்த கோவில் இந்துக்களுடைய புனித யாத்திரை தலமாக சிறப்பு பெற்று விளங்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமும் கிடையாது இது நம்மளுடைய மத மற்றும் கலாச்சாரத்தின் ஒரு அடையாளமாக காணப்படுகிறது என்று சொல்லலாம் இந்த கோவிலினுடைய கூடுதல் சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அயோத்தியினுடைய வரலாற்று பரிணாமம் அந்த பழங்கால பெயரான சகேதாவுடன் பின்னணியில் இருந்து சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம் அதாவது தொல்பொருள் மற்றும் இலக்கிய சான்றுகளின் படி கிமு ஐந்தாம் அல்லது ஆறாம் நூற்றாண்டின் அடிப்படையாக இந்த கோவில் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க இந்த அழகான அயோத்தி கோவில் வட இந்திய மாநிலமான உத்தரப்பிரதேசத்துல சராயு நதிக்கரையில் அமைஞ்சிருக்கு மேலும் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த அயோத்தி கோவில் மத மற்றும் கலாச்சார முக்கியத்துவத்தின் முக்கிய மையப்புள்ளியாக இருந்து யாத்ரீகர்கள் வரலாற்று ஆசிரியர்கள் மற்றும் சுற்றுப்பயணர்களின் புகலிடமாக அமையும் என்று சொல்றாங்க இந்திய சுற்றுலா பயணிகள் மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் கவரக்கூடிய விதத்தில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு நம்ம ஊர்ல எவ்வளவோ பழங்கால கோவில்கள் இருக்கு ஆனால் குறிப்பிட்டு தொழில்நுட்பங்கள் நிறைந்து இப்போது கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த கோவிலானது ரொம்பவே பேசுபொருளாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம் எதிர்காலத்தில் நம்மளுடைய மிகப்பெரிய வரலாற்று சின்னமாக திகழக்கூடியதாக இந்த கோவில் இருக்கும் என்று சொல்றாங்க கோவிலினுடைய பிரம்மாண்டமும் அதனுடைய வரலாற்று புராணங்களும் கேட்கும்போது ரொம்பவே வெகுவாக கவரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்து புராணங்களின்படி ராமாயண காவியத்தின் ஆழமான பொக்கிஷம் பார்க்கும்போது இந்த கோவில் பொக்கிஷமா பார்க்கப்படுது ராமருடைய சிறப்பம்சங்களையும் அவருடைய போதனைகளும் அவருடையகளும் இடம்பெற்றிருக்கக்கூடியதான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு இந்து சாஸ்திரங்களின்படி அயோத்தி பண்டைய கோசல சாம்ராஜ்யத்தினுடைய தலைநகராகவும் விஷ்ணுவனுடைய ஏழாவது அவதாரமான ராமர் பிறந்த இடமாகவும் இருக்கு இந்த நகரம் ராமபிரானுடைய தந்தையான தசரத மன்னரால் ஆளப்பட்ட நகரம் அப்படின்னு சொல்கிறாங்க மேலும் இது பெரும்பாலும் வளமான மற்றும் இணக்கமான ராஜ்யமாக திகழுது பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு மௌரிய மற்றும் குப்த வம்சங்களுடைய ஆட்சியின் போது அயோத்தி புத்த மதத்தின் செழிப்பான நகரமாக மாறியிருக்கு அப்போது இந்த நகரம் பல புத்த மடங்கள் மற்றும் ஸ்தாபிகளின் ஆகியவற்றால் நிரம்பியிருக்கு அப்படின்னு சொல்லப்படும் இந்த அண்டவியல்படி நான் இரண்டாவது யுகமான இருந்து அயோத்தி நகரம் பண்டைய காலங்களுடனான இந்த தொடர்பு நகரங்களினுடைய வரலாற்று முக்கியத்துவத்தை மேலும் அதிகரிக்குது ராமருக்கு பல விதத்துல உதவி செய்தவர் தான் அனுமன் எனவே அவருடைய நட்பை பறைசாற்றும் விதத்துல அயோத்தியினுடைய அனுமன் கருகி உள்ளது இது அனுமனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கோவில் ஒரு மலையின் மேல இந்த கோவில் அமைந்து அயோத்தியினுடைய பரந்த காட்சிகளை நமக்கு கொடுக்குது சீதாவினுடைய சமையல் கூடாரமும் இங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது என்பது ரொம்பவே சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது இது மட்டும் இல்லாமல் சீதாதேவி அயோத்தி நகரத்தில் தங்கியிருந்த போது உணவு சமைத்த இடமாக இது பார்க்கப்படுது இந்த இடம் ஒரு சமையலறை குறியீட்டால குறிக்கப்பட்டிருக்கு யாத்ரீகர்கள் தங்களுடைய மத பயணத்தின் ஒரு பகுதியாக இதை பார்வையிடுறாங்க இந்த அயோத்தி நகரில வருடாந்திர தீபோற்சவ அயோத்தி நிகழ்ச்சி நடக்கும் இந்த நாளில் அயோத்தி நகரம் முழுவதுமே ஆயிரக்கணக்கான மண் விளக்குகளால் அலங்காரம் செய்யப்பட்டு ஒளிர செய்வாங்க இது பார்ப்பவர்களை வெகுவாக இருக்கும் அயோத்தியினுடைய வரலாற்று புராணங்கள் கலாச்சார பரிணாமம் மற்றும் முக்கியத்துவத்தோடு இந்த கோவில் பின்னணிக்கப்பட்டிருக்கு மேலும் அயோத்தி யாத்ரீகர்களுக்கு சுற்றுலா பயணிகளுக்கும் தொடர்ந்து இந்த இடத்துல இங்கு வந்து அவர்கள் குவிந்து கொண்டிருக்காங்க என்று சொன்னால் அது மிகையாகாது இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கோயில் என்பதுல எந்த விதமான ஐயமும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம் குறிப்பிட்டு அனைவருமே ஒரு முறை சென்று வழிபட்டுட்டு வரணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய ஒரு இடமாகவும் தற்போது இந்த ராமர் கோவில் அமைந்திருக்கிறது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது இப்படி ராமர் கோவில் பற்றி நம்ம பார்க்கும்போது நிறைய தகவல்கள் சொல்லப்பட்டு வருது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கோவிலாக இந்த கோவில் தற்போது பார்க்கப்பட்டு வருகிறது என்று கூட சொல்லலாம் பொதுவாகவே கடவுளுடைய நம்பிக்கை கொண்ட அனைவருக்குமே சென்று வழிபட்டுட்டு வரக்கூடிய ஆசை இந்த கோவில் பார்த்தாவே வரும் அப்படின்னு சொல்றாங்க குறிப்பா இந்த கோவில் பற்றி நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்குது இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இவ்வளவு பிரம்மாண்டமான இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக பார்க்கப்படுது இந்த கோவிலுடைய திறப்பு விழாவுக்கு நிறைய முக்கிய பிரமுகர்கள் போயிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம் வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோவிலானது ரொம்பவே பிரம்மாண்டமான முறையில் கட்டப்பட்டிருக்கு இதை காண்பதற்காக லட்சாதிப லட்சம் மக்கள் வந்து கொண்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் தற்போது இந்த கோவில் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு மரத்தின் அடிவாரத்தில் ஒரு சன்னதியோடு கோவில் தொடங்கியது அப்படின்னு சொல்லப்படுது இந்த ஆலையாறுகளை இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் வாழும் இடமாக இருந்திருக்கு பிரிட்டிஷ் இந்திய இராணுவத்தை சேர்ந்த ராம் நாயுடு இரண்டாம் உலக போரின் முடிவில் ஆங்கிலேயர்களிடமிருந்து இந்த கோவிலினுடைய தற்போதைய இடத்தை பாதுகாத்து கோவிலை கட்டினாங்க அப்படின்னும் காலப்போக்கில்தான் சுற்று வட்டார பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்கள் பிரார்த்தனை மற்றும் நடவடிக்கைகளை இங்கு பங்கேற்று வழிபட்டு வந்திருக்காங்க என்றும் ஒரு தகவல் சொல்லப்படுது இந்த ராமர் கோவில் அப்படின்னு பார்க்கும்போது ராமர் நவமி அனுமன் ஜெயந்தி நவராத்திரி திருவிளக்கு பூஜை சண்டி ஹோமங்கள் இவையெல்லாம் இங்கே ரொம்ப சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் இதைவிட இன்னும் பிரம்மாண்டமான முறையில் இந்த கோவில் மாறக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது என்ன நண்பர்களே இன்றைக்கி வீடியோவில் நாம் ராமர் கோவில் பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க நன்றி வியூவர்ஸ்